அனைவருக்கும் நமஸ்காரம். பாபாவும் நானும். நாளைக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜூலை 16 சந்தான கோபாலகிருஷ்ண யஞ்ஞம் நடத்த போகிறோம். நானுமே ரொம்ப வெயிட்டிங், ஏன்னா நாளைக்கு எப்போ வரும் அப்படிங்கிறதுக்காக காத்துட்டுருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் சங்கல்பம் பண்ணலைன்னா இமீடியட்டாக சங்கல்பம் பண்ணிங்கோ. நாளைக்கு கார்த்தால 9 மணிக்கு தொடங்கும், 8 மணிக்கெல்லாம் நாங்கள் அங்கே ரீச் ஆகிடுவோம்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வாங்கோ. முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லாம் ஒரு யாகத்தில் கலந்துக்கிறதுங்கிறது மிகப்பெரிய கொடுப்பினைன்னு தான் சொல்லணும், அதிர்ஷ்டம்னு சொல்லணும். சுவாமியோட அனுகிரகம் இருக்கிறவாளால் மட்டும்தான் கண்டிப்பாக இதில் பங்கெடுத்துக்க முடியுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நிறைய விஷயங்கள் கேள்விப்படுவோம், ஆனால் எல்லாராலையும் பங்கெடுத்துக்க முடியாது அப்படின்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் காதுக்கு எட்டுறதுனாலே கண்டிப்பாக நமக்கு பூர்ண அனுகிரகம் இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் வந்து கலந்துக்க பாருங்கோ. அண்ட் முக்கியமாக நான் சொல்கிறது, குழந்தை பாக்கியம், சௌபாகியம், கிரக தோஷங்கள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு யஞ்ஞம்னு போனோம்னா கெட்டதெல்லாம் பொசுக்கிட்டு, அந்த போகி பண்டிகை மாதிரி தான் பொசுக்கிட்டு அடுத்த நாளைக்கு பொங்கல் வச்சு கொண்டாடுறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இது. எல்லாமே நெகட்டிவிட்டி எல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா ஒரு புதுமையான புதிய திருப்பங்கள் வாழ்க்கையில் ஏற்பட இதுவே ஒரு காரணமாக கூட அமையலாம். நமக்கு தெரியாது நம்ம எவ்வளோ கர்மா பண்ணியிருக்கோம்னு. ஆனால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களில் கலந்துக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய நெகட்டிவிட்டி, நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நம்மளை விட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் கூடுதல். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு கலந்துக்க முயற்சி பண்ணுங்க. ரெண்டாவதாக சொல்லணும்னா, பணம் அனுப்பிட்டு சமத்தா அழகாக போய் உட்காந்துக்கிறாள். யாருக்காக சங்கல்பம் பண்ணணும், அவள் பேர் நட்சத்திரம் எல்லாம் யார் தருவா? அடுத்ததாக முக்கியமாக சொல்லணும்னா, இந்த மாதிரி நீங்கள் ஆல்ரெடி பங்கெடுத்துன்னு இருக்கேன்னா ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிங்கோ. சந்தான கோபாலகிருஷ்ண யஞ்ஞம்னு சொல்லி ஒரு குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகிருக்காளான்னு பார்த்துங்கோ. இது வரைக்கும் நீங்கள் ஆட் ஆகலைன்னா இம்மீடியட்டாக எங்களை அப்ரோச் பண்ணுங்கோ. ஏன்னா எப்பவுமே யார் சேர்ந்தாலும் பிரசாதம் கிடைக்கிற வரைக்கும் அவள் எங்களோட கனெக்ஷனில் தான் இருப்பாள். அதே மாதிரி இந்த பதிவுகளினுடைய, அதாவது இப்போ நம்ம ஒரு யஞ்ஞம் நடத்துகிறோம் அப்படின்னா அந்த யஞ்ஞத்தினுடைய பதிவுகள் அனைத்துமே ஓம்கார் ஜோதி அப்படிங்கிற யூடியூப் சேனல் வழியாக நீங்கள் பார்க்கலாம். அதை கண்டிப்பாக அந்த குழுவிலையும் நாங்கள் பதிவிடுவோம். எல்லாருக்காகவும் பார்க்கணுங்கிறதுக்காக இதை நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த யாகம் நடக்க போகிறதுன்னு சொன்னாலே என்னடா பதிவில் ஒன்றுமே இல்லையே, பாபாவும் நானும்ல ஒன்றுமே போடலையேன்னு நினைக்காதுங்கோ. பாபாவும் நானும் is exclusive for மிராக்கிள்ஸ்ன்னு சொல்லுவேன். ஸோ மற்றபடி எந்த விதமான பக்தி இவெண்ட்ஸாக இருந்தாலும் அது கண்டிப்பாக ஓம்கார் ஜோதி சேனலில் தான் வெளியிடப்படும். அதனால் கண்டிப்பாக அதில் வெயிட் பண்ணலாம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சந்தோஷப்படலாம், நீங்களும் சேர்ந்து எங்களோட ட்ராவல் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ஒரு குழுவில் இணைஞ்சிருக்கலான்னு பாருங்கோ. அப்படி இல்லைன்னா இமீடியட்டாக எங்களை அப்ரோச் பண்ணுங்கோ. ஓகே, மீண்டும் சந்திக்கலாம். இது வரைக்கும் சங்கல்பம் பண்ணலைன்னா இமீடியட்டாக சங்கல்பம் பண்ணிங்கோ. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.